பார்க்கும்போது எப்படியும் ஒரு 200-300 குஞ்சுங்க வருங்க. 1 கிலோ 1.5 கிலோ சைஸுங்க.
சரிங்க.
பொட்டைக்கோழி, தாய்க்கோழி இதெல்லாம் சேர்த்தணும் ஒரு 40-50 சேருங்க.
சரி சரி.
மிச்சமாக இப்போ இருக்கிறத நான் காட்டுறேன். இதுதான் 3 செட் இருக்குதுங்க.
சரிங்க.
அந்தியூரில் ஒரு செட் இருக்குதுங்க.
சரிங்க.
புளியம்பட்டிக்கிட்ட ஒன்று இருக்குதுங்க.
சரி.
இப்போ அந்த தோட்டத்துக்கெல்லாம் 40-50 பணத்தை முன்னாடி கொடுத்து அவங்களுக்கு பட்டா பண்ணி கொடுப்பாங்க.
பட்டா பண்ணி கொடுப்பாங்க.
நம்ம வீட்டில் சாவலுங்கிறது ஒரு 50 உருப்படி வச்சுப்போங்க. பொட்டை ஒரு 100 உருப்படி இருக்குங்க.
ஓகே. சரிங்க.
குஞ்சு பண்ணி நம்ம தோட்ட தோட்டமாக கொடுத்துருவோம். மயிலம்பாடி பிரகாசன் இருக்குதுங்க, சின்ன கவுண்டர் இருக்குதுங்க.
சரிங்க. சரிங்க.
ஏன்னா அவங்ககிட்டலாம் நம்ம போய் வாங்கிட்டு வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறது.
செட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு லைனேஜ் உருவாக்கி இருக்கீங்களா இல்லையா?
ஏங்க இதெல்லாம் வளர்த்துறதெல்லாம் நம்மளுக்கு தாங்க. இன்னைக்கு ஏன் லைன் வச்சு என்கிட்ட வாங்கிட்டு போனால் உங்க லைன் வச்சு அவ்வளோ சம்பாதிப்போம் எவ்வளோ சம்பாதிக்கணும்னு நம்ம இதில் வரல.
அதுதான் அதுதான். ஓகேங்க.
நம்ம ஒரு மனசை ஆசைக்கும் நம்மளும் ஒரு இதில் அடையாளப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த வேலைக்கு.
சரிங்க. அதுக்காக தான் வந்திருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பாங்க.
அது நடந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இப்போ நார்த்து வரைக்கும் நம்மளுக்கு தெரியும். 100 சாவலில் 10 சாவல் செலெக்ஷன் பண்ணி வைப்போங்க.
சரி சரி
இந்த 10ல் 2 செலெக்ஷன் பண்ணி வைப்போம். இந்த மாதிரி 40 உருப்படிங்க ஒரு மணி நேரத்தில் செத்துச்சுங்க.
சரி. ஆமா, புரியுது.
குமியுங்க, ரெக்கை அடிக்கும், அப்படியே செத்து போயிடும். அவ்வளோ.
அவ்வளவுதான். நல்ல வேளை அந்த இழப்புல இருந்து மீண்டு வந்துட்டோம் இல்லைங்களா?
எத்தனை இழப்பு வந்தாலும் இந்த தொழில் விட்டு நம்ம போகிறதில்ல. இதை கண்டு
சரி. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேங்க. ஜம்முன்னு
கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்கள் கழித்து மீண்டும் சந்திக்கிறோம் இல்லைங்களா?
7 மாதம் இருக்குங்க.
7 மாசமே ஆயிடுச்சு.
7 மாதம் இருக்குங்க.
ஓகேண்ணா. எத்தனை முறை பார்த்தாலும் உங்களை வந்து நிறைய பேத்துக்கு தெரிஞ்சாலும் புதுசா வரவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறனால உங்களுடைய பெயர், நம்மளோட கட்டுத்தரை அமைஞ்சிருக்க இடத்த பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்ம பேர் சதீஷுங்க.
சரிங்க.
நம்ம இந்த நாட்டுக்கோழி வளர்த்துறதுல கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சது செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
பண்ணிட்டு இருக்கோம்.
இது கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூருங்க.
அன்னூர்ல அமைஞ்சிருக்கு.
ஆமாங்க.
ஆனா எப்பவும் கேட்கிற ஒரு வழக்கமான கேள்வி தான் கேட்க போறேன்.
சரி.
எத்தனை ஆண்டு காலமா இந்த கோழி வளர்ப்புல இருக்கிறீங்க?
ஏங்க 20 வருஷமாக கோழிங்களோட அனுபவம் நமக்கு.
சரிங்க.
அதில் தனித்துவமாக நம்ம இதை நான் தான் நம்மளுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு 16-17 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்குது.
16-17 வருஷமா பண்றோம்.
ஆமாங்க.
அதாவது வந்து
வியாபாரம் ஒரு 7 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்குது.
கட்டாயமா. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னூர் சதீசன் அப்படின்னு சொன்னா நிறைய கோழி வளர்ப்பாளர்களுக்கும் நிறைய விளையாட்டுகளுக்காக கோழி வாங்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
கண்டிப்பாக தெரியுங்க.
எப்படி இந்த வளர்ச்சி எப்படி பாக்குறீங்க? எப்படி எங்கிருந்து ஆரம்பிச்சு எங்க வந்திருக்கீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அது எப்படிங்கன்னா, முதல்ல இது ஒரு நம்மளும் பார்க்கும்போது இது நம்ம இந்த இடத்துக்கு வரணும்னு ஒரு எண்ணம் இருந்தது.
கட்டாயமா.
அதை சொந்தமாக யூஸ் பண்ணோம்.
சரிங்க.
அதுங்கிலிருந்து 3வது ஸ்டெப்பாக வந்து இப்போ வியாபாரங்க. இப்போ அடுத்த ஸ்டெப்பு வந்து வெளிநாட்டு கோழிங்களை இறக்குமதி, அதில் ப்ரீடிங் பண்ணுற மாதிரி.
வியாபாரத்துக்கு வந்திருக்கோம். முக்கியமான பாயிண்ட்டுக்கு இப்பதான் வந்திருக்கீங்க.
சரிங்க.
அதாவது நான் கேட்க வேண்டிய ஒரு விஷயம் இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு பெரிய பெருவிடை கோழிகள் வச்சிருக்கோம்? அதாவது தாய் கோழிகள்னா எவ்வளவு இருக்கும், சேவல்கள் எவ்வளவு இருக்கும், குஞ்சுகள் நம்ம கிட்ட எவ்வளவு இருக்கும்?
ஆனால் குஞ்சுங்கன்னு பார்க்கும்போது எப்படியும் ஒரு 200-300 குஞ்சுங்க வருங்க. 1 கிலோ 1.5 கிலோ சைஸுங்க.
சரிங்க.
பொட்டைக்கோழி, தாய்க்கோழி இதெல்லாம் சேர்த்தணும் ஒரு 40-50 சேருங்க.
சரி சரி.
மிச்சமாக இப்போ இருக்கிறத நான் காட்டுறேன். இதுதான் நீங்கள் பண்ணக்கூடாதுங்கிறீங்க, அதெல்லாம் விட்டாச்சுங்க. அதில் ஒரு பெஸ்ட்டுன்னா ஒவ்வொரு பொட்டைக்கும் ஒவ்வொரு லைனேஜ்னு தனியாக அந்த லைனேஜ் மிக்சிங்கு இதெல்லாம் பண்ணிக்கிறதுனால அதுக்கு சேர்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் தோணுமோ தவிர தாய் கோழிங்களை விற்கணுங்கிற எண்ணம் வராதுங்க, வராது.
ஆமா. இது தனித்தனியா. ஓகே. சரி. என்ன வராது இல்லையா? நம்ம வந்து பட்டாக்கள் தான் விற்பனை பண்ணிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக ஒரு ட்ரையல் பார்த்து தருவோங்க.
ஒரு ட்ரையல் பார்த்துட்டே கொடுக்குறோம். ஆனா இப்போ இந்த பெருவடை கோழிகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல வச்சு வளர்த்துறது அப்படிங்கிறது கொஞ்சம் சவாலான விஷயம்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா இது ஏகதேகமா அப்படியே பரவலா பறந்து விரிஞ்சு திரிஞ்சு வளரக்கூடிய ஒரு இனம் இல்லைங்களா? நம்ம எத்தனை ஏக்கர் பரப்பளவுல வச்சிருக்கோம்?
ஆமாங்க.
இல்ல நம்மளோட இடம் மொத்த அளவு என்ன?
நம்மளது 1.5 ஏக்கர் வருங்க.
சரிங்க.
அந்த 1.5 ஏக்கர்லையும் நம்ம ஓனரு, நம்ம நண்பர், இவங்க எல்லாம் இடம் ஆள் கொஞ்சம் கொடுத்து சப்போர்ட் பண்ணி தான் நம்மளை பொழைக்க வைக்கிறாங்க.
கோழி வளர்த்திட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
முழுக்கவே மேய்ச்சல் முறையில தான் வச்சிருக்கோம் இல்லைங்களாண்ணா?
ஆமாம். மேய்ச்சல் முறையில் இருக்குதுங்க. நமக்கு 3 செட் இருக்குதுங்க.
சரிங்க.
அந்தியூரில் ஒரு செட் இருக்குதுங்க, புளியம்பட்டிக்கிட்ட ஒன்று இருக்குதுங்க.
சரிங்க. சரி.
இப்போ அந்த தோட்டத்துக்கெல்லாம் 40-50 பணத்தை முன்னாடி கொடுத்து அவங்களுக்கு பட்டா பண்ணி கொடுப்பாங்க.
பட்டா பண்ணி கொடுப்பாங்க.
நம்ம வீட்டில் சாவலுங்கிறது ஒரு 50 உருப்படி வச்சுப்போங்க. பொட்டை ஒரு 100 உருப்படி இருக்குங்க.
ஓகே. சரிங்க.
குஞ்சு பண்ணி நம்ம தோட்ட தோட்டமாக கொடுத்துருவோம். ஏன்னா 100 குஞ்சுங்கும் போது எண்ணிக்கை ஜாஸ்தியாக தெரியும்.
சரிங்க.
அதில் ஒரு 30 குஞ்சு டேமேஜ் போயிடும், 10 குஞ்சு செத்து போயிடும்.
ஆ. இழப்புகளை போயிடும்.
30 போச்சுங்களா, மீதி 70 இருக்குதுங்க.
ஆமாம்.
70ல குவாலிட்டி கம்மியாக 30 ஆயிருங்க.
ஓகேங்க.
அந்த 40ல அதில் மீறினது 10 மட்டும் செலெக்ஷன் ஆகும்.
கையில வந்து பட்டாவா வந்து சேரும்போது ஒரு 10 தான் வந்து செலெக்ஷன் ஆகுது இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க,
ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா. அதாவது வந்து நம்ம கிட்ட வந்து பலதரப்பட்ட கோழிகள் இருக்கு அப்படின்னு நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. ஒரு லைனேஜ் எல்லாம் கிடையாது, நிறைய லைனேஜ்கள் இருக்கு அப்படின்னு.
ஆமாங்க. ஏகப்பட்டது இருக்குதுங்க.
என்னென்ன லைனேஜ்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் லைனேஜுங்கிறத நம்ம சொல்லக்கூடாதுங்க.
சரிங்க.
அது இன்னாரு கோழின்னு சொல்லலாமே, அதுதான் நல்லா இருக்குமே.
சொல்லுங்க, அது கூட சொல்லுங்களேன்.
குடிசரவணன் செட் இருக்குதுங்க, ஸ்டாண்டு சிவானன் செட் இருக்குதுங்க, ஒலப்பலூர் காத்து செட் இருக்குதுங்க, ராஜான செட் இருக்குதுங்க, திருமலை ராஜான செட் இருக்குதுங்க.
சரிங்க. சரிங்க. ஓகேங்க. திருமலை ராஜா அண்ணன். ரைட்டு.
நம்ம நல்ல இது விளையாட்டுக்காரங்க இவங்க வியாபாரிங்கன்னு தெரிஞ்சவங்க மாதிரி இவங்க பேர் சொல்லி நம்ம வளர்த்திட்டு இருக்கிறோம்.
Okay okay.
Mayilampadi Prakash அண்ணன் இருக்குதுங்க, சின்ன கவுண்டர் இருக்குதுங்க.
சரிங்க. சரிங்க.
ஏன்னா அவங்ககிட்டலாம் நம்ம போய் வாங்கிட்டு வந்து செட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
செட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க.
இப்போ உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு லைனேஜ் உருவாக்கி இருக்கீங்களா இல்லையா?
ஏங்க இதெல்லாம் வளர்த்துறதெல்லாம் நம்மளுக்கு தாங்க. இன்னைக்கு ஏன் லைனேஜ் என்கிட்ட வாங்கிட்டு போனால் உங்க லைனேஜ்.
அதுதான் அதுதான் கண்டிப்பா.
நம்ம நண்பர்களும் கேட்பாங்க, ஆனால் அந்த லைனேஜில் எனக்கு கோழி வேணும்பாங்க.
சரிங்க. சரிங்க.
தாங்க அந்த லைனேஜ் இந்த லைனேஜ் வேணாம், நீங்கள் வந்து பாருங்கள், உங்கள் தேவையை மனசு பூர்த்தி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, நாளைக்கு உங்களுக்கு அப்படி.
ஆ. ஓகே. அவ்வளவுதான். நாளைக்கு அது உங்களோட லைனேஜ்.
ஏன்னா எதிர்பார்ப்பில் நம்மளை அதை ஏமாத்துற மாதிரிங்க.
ஓகே.
இப்போ இது இன்னாரோட லைனேஜ்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
சரிங்க.
அந்த லைனேஜில் சண்டை போடாததும் இருக்கும்,
விளையாடாததும் இருக்கும்.
விளையாடாததும் இருக்குங்க.
சரிங்க.
அதனால் நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு திருப்தி இருந்துச்சுன்னா போய் கொண்டு எடுத்துகிட்டு போங்க.
மனசுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம் இல்லைங்களாண்ணா?
ஆமாங்க.
ஆனா இப்போ இத்தனை ஆண்டு காலமா வந்து இந்த பெருவிடை வளர்ப்புல இருக்கிறீங்க, ஈடுபட்டு இருக்கீங்க. என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு லாபகரமான தொழிலா இருக்கா? வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கா? எப்படி நீங்க பாக்குறீங்க இதை?
கண்டிப்பாக. இப்போ எப்படின்னா நம்ம படித்து பெரிய லெவலில் வந்தெல்லாம் முன்னேற்றம் நம்மளை அடையாளப்படுத்திக்க முடியாது.
சரிங்க.
இதுங்க நம்ம கோழிங்களை பற்றி தான் நம்ம முன்னேற்றத்துக்கு
ம்.
ஒரு
அவ்வளோ சம்பாதிப்போம் எவ்வளோ சம்பாதிக்கணும்னு நம்ம இதில் வரல.
ஓகேங்க.
நம்ம ஒரு மனசை ஆசைக்கும் நம்மளும் ஒரு இதில் அடையாளப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த வேலை.
சரிங்க. அதுக்காக தான் வந்திருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பாங்க.
அது நடந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இப்போ நார்த்து வரைக்கும் நம்மளை தெரியுங்க. ஆனால் ஆமாங்க, ஏமாத்துறதுக்கெல்லாம் வழி இல்லைங்க.
நார்த்ல எல்லாருக்குமே தெரியுது இல்லைங்களா? சரிங்க.
ஏன்னா நம்ம அந்த பேர் ஒரு லெவலில் ஒரு பேர் நல்ல பேர் சம்பாரிச்சிட்டோம்னா அந்த பேர் ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கோசரம் ஒரு பொய் சொல்லி கொடுத்துட்டோம்னா அந்த டோட்டல் பேரும் கெட்டு போயிடும்.
ஓகே. சரிங்க. கெட்டு போயிடும்.
அதனால் அவங்களுக்கு ஃபுல்லாக நான் செக் பண்ணி 3 பேர் 3 குரூப் இருக்குதுங்க.
ஓகே.
பெஸ்ட்டு குவாலிட்டிக்கு ஒரு ஆள், அதில் கொஞ்சம் ஆவரேஜுக்கு ஒன்று, இது ஆகாதுன்னா நம்ம ஒன் யூஸ்க்கு மட்டும் தான் வச்சுக்கோங்க.
ஓகே. ஆவரேஜ் தரம் ஒன்று. ஓகே. அது நம்ம ஓன் யூஸ்க்காக தான்.
அதில் டேமேஜில் பெஸ்ட்டில் டேமேஜ் வர்றது, பெஸ்ட்டில் டேமேஜே 20 சாவல் வச்சு 20 கோழி வச்சுருக்குறேங்க.
ஓகே. கிட்டத்தட்ட அப்படி இருக்கு.
ஆமாங்க, அது பெஸ்ட்டு வருது.
சரி.
அப்புறம் வெளியில் எடுக்கிறதுலையும் 10 எடுத்தோம்னா அதில் 2-3 டேமேஜ் ஆகிக்குங்க.
சரி. ஆனா பழைய வீடியோக்கள்ல பாத்தீங்கன்னா உங்களோட லைனேஜ் கோழிகள் நிறைய நம்ம காட்டியிருந்தோம்.
ஆமாங்க
ஆனா வந்து யூடியூபோட தவிர்க்க முடியாத சில காரணங்களால அந்த வீடியோக்கள் எல்லாமே வந்து டெலீட் செய்யப்பட்டது இல்லைங்களா?
ஆமாங்க, சொன்னீங்க சொன்னீங்க.
அதனால இந்த முறையும் வந்து இப்போ காட்டுறது வந்து நம்ம கொஞ்சம் லிமிட்டடாக தான் காட்ட முடியும், நிறைய காட்ட முடியாது, அதை நம்ம சொல்லிடலாம்.
சரிங்க.
ஆனா இப்போ நிறைய லைனேஜ் வச்சு உள்ளூர்லயும் வியாபாரம் பண்றீங்க, வெளியூர்களுக்கும் வியாபாரம் பண்றீங்க. எது சிறப்பா இருக்கு? உள்ளூர் வியாபாரமா வெளியூர் வியாபாரமா எது நல்லா இருக்கு? வெளி மாநிலங்களுக்கு அனுப்புறது எந்த அளவுல இருக்கு?
எங்கள் உள்ளூரில் நம்ம கொடுக்கறது வந்து வியாபார நோக்கத்தால் கொடுக்கறது அல்ல, நண்பர் ரீதியாக கொடுக்குறோம்.
சரிங்க. கோழிக்கு போடுறதுக்காக
கோழிக்கு இப்போ நிறைய நீங்கள் போன ட்ரிப்பு வந்து ஒன்று எடுத்துகிட்டு போனீங்க.
கட்டாயமா
அந்த மாதிரி நம்ம நண்பர் கேட்கும்போது அவங்களுக்கு விலைவாசியோ லாப நோக்கம் பார்த்து நம்ம கொடுக்குறதில்ல, நல்ல பொருள் கொடுக்குறோம்.
தவிர்க்க முடியாது. ஓகே.
லாப நோக்கம் பண்ணுறது வெளி மாநிலம், ஏன்னா அவங்க கிட்ட தானே நம்ம வாங்க முடியும் அப்படிங்க.
ஓகே. கட்டாயமா கட்டாயமா. சரிங்க.
இதுதாங்க.
இதுதான் நடக்குது. அப்போ இந்த வெளிமாநில வியாபாரம் அப்படிங்கிறது எந்த அளவுல இருக்குண்ணா? சக்சஸ்ஃபுல்லா இருக்கா?
ஆனால் சக்ஸஸ்ஃபுல் இருக்கவும் தான் நம்ம செய்கிறோம். அதை நம்ம சொல்கிறது ஒரு சீசனில் சக்ஸஸாக இருக்குங்க.
சரிங்க. சரிங்க.
கொஞ்சம் பணம் மதிப்பீடு தான் கொஞ்சம் எச்சா கம்மியாக இருக்குமே தவிர லோடிங் பிரச்சனை இல்லை.
அதாவது லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவா இருக்கலாம், கூடுதலா இருக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க. இப்போ இந்த ஒரு வருஷம்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு வருஷத்தில் கிளைமேட் நல்லா இருக்கிறப்ப பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும்னு 10 ரூபா எச்சா வாங்கலாங்க.
சரி. ஓகே. சரிங்க.
மழை காலம் வந்துச்சுன்னா கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் குறையுங்க, அப்போ கொஞ்சம் விளம்புது.
கட்டாயமா
நம்ம அனுசரித்து வியாபாரம் பண்ணுறதாங்க வியாபாரம்.
கட்டாயமான கட்டாயம்.
எடுத்து நம்ம நண்பர்களும் ஃபோன் பண்ணுறாங்கல்ல, அவங்களும் கேட்பாங்க, ஆனால் என்ன பட்ஜெட்ல இருந்து ஸ்டார்டிங் அப்படிம்பாங்க.
ஆமா. சரி. ஓகே.
ஸ்டார்டிங்ல இல்லை, இப்போ ஒரு 10 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுறோம், நான் 10 ரூபாயிலிருந்து தான் இப்போ கொடுப்போம்ல சொல்ல முடியாது.
ஆ. ஆ.
ஆனால் நான் தூரமாக இருந்து வந்திருக்கிறேன், ஒரு 500 ரூபா கம்மியாக கொடுங்க அப்படின்னா அதுதாங்க வியாபாரம்.
சரி. ஓகே.
லிமிட் வச்சுல வியாபாரம் இல்லை.
அதுதான் வியாபாரம். வியாபாரம் பண்றது இல்ல.
பர்ஃபார்மன்ஸ் எச்சா பண்ணோம்னா 10 ரூபா சேர்த்து வாங்குறோம், கம்மியாக வந்துச்சுன்னா கம்மியாக வாங்குறோம், அவ்வளோதான்.
சரி. அவ்வளவுதான். ஆனா இப்போ வெளி மாநிலங்கள்னா எங்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கோம்? நம்ம கோழி எங்க வரைக்கும் போயிருக்கு இது வரைக்கும்?
ஆனால் இது வரைக்கும் நம்ம எங்க ஹைதராபாத் போயிருக்குது, மும்பை போயிருக்குது, டாடா நகர், ஜார்க்கண்டு, நம்ம பேர் தெரியாதுங்க.
சரி. சரி.
கொண்டு போய் நம்ம பார்சல் பண்ணுற ஒரு ராஜுபாய் கிட்ட கொடுப்போங்க.
ஓகே. சரிங்க.
அவர் கொடுத்தது சத்தீஸ்காரு.
ஓகே.
இப்போ பெங்களூரு, மங்களூர், ஆந்திரா, நெல்லூர், கடப்பா, நம்ம பேர் தெரியாதுங்க அந்த அளவுக்கு.
<laughs> கணக்கு வழக்கே இல்லாம எல்லா பக்கமும் கோழி கொடுத்துருக்கீங்க இல்லைங்களா?
அது போய்கிட்டே தான் இருக்குங்க. ஆமாங்க ஆமாங்க.
ரிசல்ட் ஆயிருக்காண்ணா? பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்காங்கல்ல?
ஆனால் கண்டிப்பாக இருக்கு. நான் 10ல 6 ஜெயிக்குங்க, 6 ஜெயிக்கும், 6 4 ஃபெயில் ஆயிருங்க.
ஓகே. ஓகே.
அதுதான் இயல்பு.
அதுதான் இயல்பு. சும்மா எனக்கு 10க்கு 10ம் ஜெயிக்கும் அப்படின்னால சொல்ல முடியாது.
ஆமாங்க, கண்டிப்பாக சொல்ல முடியாதுங்க. ஏன்னா குதிரையை வாங்கிட்டு போனால் குதிரை கூட ஓட்டினா ரேஸ் ஓட்டலாங்க, அங்கே மாட்டு கூட போட்டிடுவாங்க.
சரிங்க. கட்டாயமா. ஆமா.
அந்த நெல்லூர் பிரெட்னு ஒரு பிராண்ட் பீமாபுரம் பண்ணை.
சரிங்க. அந்த பீமாவரம் அப்படிங்கிறது எல்லாருமே வந்து பரவலா பேசுறாங்க.
சரிங்க
இப்ப கடந்த சில நாட்களா வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேத்துக்கு வந்து கொஞ்ச நாட்களுக்குள்ள இந்த பீமாவரம்னா என்ன, பீமாவரம்னா என்ன அப்படின்னு எங்கிட்டயே நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
சரிங்க.
மக்களுக்கு ஒரு ஆர்வம் வந்திருக்கு. அந்த பீமாவரம் அப்படின்னா என்ன, அது எப்பேற்பட்ட லைனேஜ், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் மொத்தம் ஆனால் வெளி மாநில கோழிகள் வகையார் அப்படிங்கிறதுனா பெருவியன் அப்படின்னு ஒரு பிராண்ட் இருக்குதுங்க, வெளிநாடு.
ஓகே, அது வந்து வெளிநாடு இல்லைங்களா? பெருவியன் வந்து வெளிநாடு.
அது வந்து ரொம்ப காஸ்ட்லி.
ஓகே.
அது அப்புறம் அமெரிக்கன் கேம்போல்டு அப்படின்னு ஒன்று இருக்குங்க, அது ரொம்ப காஸ்ட்லி.
ஆ ஆமாங்க. ஓகே
பீமாபுரங்கிறது நம்ம அண்டை மாநிலம்.
ஓகே ஓகே.
அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா 1.5 இயருக்கு மேலே தான் அதுக்கு உண்டான ட்ரைனிங்கு வரும்.
சரிங்க. 1.5 வருஷத்துக்கு அப்புறம்.
ஆமாங்க.
சரிங்க.
அதில் வந்து என்னன்னா கிரவுண்ட் ஷாட்டு.
ஓகேங்க.
கிரவுண்ட் ஷாட்டுங்கும் போது ஆமாங்க, தரையில் விளையாடும், vibration over, slow motion.
தரையில விளையாடக்கூடியது. Okay okay.
இப்போ நம்ம ஸ்பீடாக போகிறோம்னா ஸ்டக்குன்னு நிறுத்திட்டு அவர் வேலையை பண்ணுவார்.
ம். ஓகே ஓகே.
அதுக்கு தான் பீமாபுரங்க. ஹை ஃப்ளையிங் கிடையாதுங்க பீமாபுரத்தில்.
கிடையாது.
இப்போ ஏன் அதில் மேட்சில் நம்மளுது ஏன் ஃபெயில் ஆகுது அப்படின்னா, வெளி மாநிலக்காரங்க நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது ஹை ஃப்ளையிங்கு எவ்வளோ ஹைட் போகுது, எப்படி அழகாக இருக்குது, அந்த அங்க லட்சணத்தை பார்த்து அவங்க வாங்கிட்டு போகிறாங்க.
ம் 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 ம். தோற்றம். ஓகே.
அதனால தான் ஃபெயில் ஆகுறது.
சரிங்க.
பீமாபுரத்து கூட பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது தமிழ்நாட்டிலே இருக்குது.
ஓகே.
ஆனால் அந்த வின்னிங் பர்ஃபார்மன்ஸில் இருக்கிற கோழிங்க பர்ச்சேஸ் பண்ணுறது இல்லை.
பண்றதில்ல.
ஏன்னா அவங்களோட இயல்பு.
ஓகே.
ஆப்போசிட்டு ஃப்ளையிங் ஆச்சுன்னா தாங்க நம்மளுது ரிசல்ட் ஆகும்.
சரி.
கிரவுண்ட் ஷாட்டுக்கிட்ட நம்ம ஹை ஃப்ளையிங் போது மேட்சில் வின் இது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
அதோட விளையாட்டு திறன் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனா இந்த பீமாவரம்ங்கிறது எந்த மாநிலத்தோடதுங்க?
ஆனால் ஆந்திராவுங்க, ஆந்திரா நெல்லூர் இந்த பக்கம்லாம் இருக்குதுங்க.
ஆந்திரா. பீமாவரம்ங்கிறது ஆந்திரா.
அதுலேயும் பிளட் லைனேஜ்னு இருக்குதுங்களே.
ஓகே.
இப்போ
எனக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் என்னன்னா, இந்த பீமாவரம் அப்படிங்கிற கோழிகள் வந்து நம்ம தமிழ்நாட்டு பெருவிடை கோழிகள்ல இருந்து போய் உடஞ்சு உருவானதா, இல்ல அவங்களோட இடத்துலயே வந்து உருவானதா? எப்படிங்க?
அவங்களோட இடத்துல உருவானதுங்க.
அவங்களோட இடத்துலயே உருவானது.
ஆமாங்க. மேக்சிமம் 6 கிலோ சைஸ் வரைக்கும் வருங்க.
சரிங்க.
காக்கி காகத்துக்கு அங்கே ரீவேல்யூ ஜாஸ்தி, கொஞ்சம் மதிப்பீடு ஜாஸ்தி.
ஓகே ஓகே ஓகேங்க.
மயிலுக்கு கொஞ்சம் கம்மிங்க.
மயிலுக்கு கொஞ்சம் கம்மி.
ஆமாங்க,
அப்ப அது வந்து அவங்களோட மண்ணுக்கு ஏத்த ஒரு பிரீடு தான் பீமாவரம்ங்கிறது.
கண்டிப்பாங்க. ஆமாங்க. அனகால் டைப்லிங்க ஒரு 5 கிலோ உடம்புல இருக்குங்க.
ம் ம்.
பர்ஃபார்மன்ஸில் டச் ஆயிருச்சுன்னா முடிஞ்சுங்க நம்மளுது.
அவ்வளவுதான்.
ஏன்னா அந்த மாதிரி அவங்களுக்கு நம்மளதை விட அவங்களுக்கு செலவு ஜாஸ்திங்க.
எப்படிங்கண்ணா அப்படி விளையாட்டு திறன் இருக்கிறதுக்கு அதுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் காரணம் ஏதாவது இருக்கணும் இல்லைங்களா?
ஆனால் ஃபுட்டு பராமரிப்பு அவங்க லைனேஜுங்க.
சரிங்க. ஓகே ஓகேங்க.
நம்ம கோழிங்களை விட அவங்களுக்கு செலவு ஜாஸ்திங்க.
செலவு ஜாஸ்தி.
ஐயோ பயங்கரமாக செலெக்ஷன் பண்ணாங்க. அந்த அளவுக்கு பயிற்சி, ஏகப்பட்ட பயிற்சிங்க.
சரிங்க. பயிற்சி.
அந்த பிளட் லைனு பொறுமை அதிகம். 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு மேய்ச்சி அப்புறம் தாங்க விளையாட்டுக்கு கொண்டு போவாங்க.
ஓகே.
அதனால உண்டான இதுங்க. நாம 2 வருஷம் மேய்க்கிற அளவுக்குள்ள நம்ம 8 மாசத்துலயே விற்கிறதாச்சுங்களே.
அதனால வந்ததுதான். கட்டாயமா கட்டாயமா.
இதுதாங்க.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற இந்த பிரீடு, அதாவது வந்து லைனேஜ்களை பத்தி அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
ஆ ஓகே.
அண்ணா இந்த கோழி பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். இது என்ன லைனேஜ்?
ஆனால் இது கொளப்பலூர் கார்த்தி செட்டுங்க.
சரிங்க.
அவர்கிட்ட நான் நல்ல விலைக்கு எடுத்து இப்போ 1.5 வருஷம் ஆச்சுங்க.
என்ன நிறமுங்க?
ஆனால் இது கடுக்கா பொண்றங்க.
சரிங்க.
அவர் கோழிங்கள்ல இது கொஞ்சம் ஸ்பெஷலாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க. இது ஒரு 4.5 கிலோக்கு மேலே வருங்க.
ஆ
இதோட பொட்டைங்கெல்லாம் நிறையா இருக்குதுங்க.
சரி சரி சரி.
இது பீரிடுறங்க, not for sale.
இது ப்ரீடராக இப்போ வச்சிருக்கிறோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
கொஞ்சம் இறக்கியாச்சுங்களா?
ஆனால் ஏகப்பட்ட கோழி இருக்கு. நான் பையனையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
ஆ சரி
இது வந்து கார்த்தி செட்டுங்க.
சரிங்க.
கார்த்தியில் மசாலில் இது கொஞ்சம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குங்க.
ம் ம்
இது பட்டாவில் பர்ச்சேஸ் பண்ணிச்சு.
சரிங்க.
இப்போ நம்ம பெஸ்ட் பீரிடரு 17 மந்த்து ஆச்சுங்க ஏஜ்.
ஓகே. 1.7 மாதமாச்சு.
ஆமாங்க.
சரி சரி.
வெயிட் ஒரு 4-5 kg வருங்க.
ம்
இது நல்லா பிராண்டடான பெசல் வியாபாரிங்கெல்லாம் முட்டி பார்த்துக்கிறாங்க இது கேட்டதுக்குங்க.
ஓகே. இது கேட்குறக்கு
ஆமாங்க. இது பெசல் ஒன்றுங்கிறதுனால இது ஸ்டாப் பண்ணிக்குது. இது பீரிடுருங்க.
இது நமக்காகவே நிறுத்தி வச்சிருக்கோம்.
ஆமாங்க. இதனோட குஞ்சுங்கள்லாம் நிறையா ஆயிருக்குங்க.
சரி சரி சரிங்க.
பொட்டைங்கெல்லாம் வந்திருக்குதுங்க.
எத்தனை ஓட்டைக்கு போட்டிருக்கீங்க?
ஆனால் அது நம்ம பொட்டைக்கு போட்டுகிட்டே இருக்கிறது தாங்க. 10 நாள் ரெஸ்ட்டு, மீதி 10 நாள் பொட்டைக்குங்க.
சரி சரி.
தலைவர் மிக்சடுங்க.
இது வந்து தலைவரோட லைனுங்களா?
ஆமாங்க. தலைவர் மிக்சடுங்க. குட்டி சரவண லைனேஜுங்க.
சரி சரிங்க.
நம்ம கோழி குஞ்சுங்க.
நம்ம கோழிங்க கொஞ்சம் தான்.
ஆமாங்க. ஒரு 1.5 வருஷம் ஆச்சுங்க.
சரிங்க.
இது ஒரு 5 கிலோ வெயிட் வருங்க.
ஆ ஆ அப்படிங்களா?
இதில் பொட்டைக்கு வச்சுக்கிற கோழிங்க. இது வந்து கொஞ்சம் உடம்பு கம்மியாக ரொம்ப ஹைட்டாக இருக்கிற கோழிங்களுக்கு போடுறதுக்குங்க.
ம் ஓகே ஓகே.
இது நோஸ் இதில் கொடுக்கறது இல்லைங்க.
இது கொடுக்குற மாதிரி இல்லை, நோ சேலு.
இது கொடுக்கறது இல்லைங்க. இதில் காட்டுறதெல்லாம் பொட்டைக்கு போடுறது மட்டும்தாங்க.
ஓகே ஓகே.
இதோட குஞ்சுங்கெல்லாம் வெளியே நிறைய இருக்குங்க.
சரிங்க.
இது நம்ம கொளப்பலூர் கார்த்தி அவர்கிட்ட செங்கற்புங்க.
கொளப்பலூர் கார்த்தி அவரோட லைனேஜுங்களா?
ஆமாங்க. இது ஒரு 5 கிலோ சைஸ் வருங்க. இது நம்ம பொட்டைக்குனே வச்சிருக்குதுங்க.
சரி சரிங்க. ஆ நல்ல விளையாட்டு திறன்.
நல்லா பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குங்க.
சரிங்க.
இது டேமேஜுங்க.
ஆஹா.
இது டேமேஜுங்கிறதுனால அதை நம்ம பொட்டைக்கே வச்சிட்டு இருக்குதுங்க.
இல்லை என்ன என்ன காரணம் டேமேஜ்னா என்ன?
ஆனால் இதில் ஒரு காதில் ஒரு கட்டி மாதிரி வந்துருந்துச்சுங்க.
சரிங்க.
அதனால கொஞ்சம் ஒன் சைடு பார்வை திறன் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க.
குறைவா இருக்கு.
ஆமாங்க. அப்புறம் இருந்துமே பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குங்க.
அதனால கோழிக்கு போடுறக்காக வச்சிருக்கோம்.
அது கோழிக்கு மட்டும் வச்சுக்கலாங்க. இது நம்ம சேல் பண்ணுறது இல்லைங்க.
சரி சரி
நல்ல கோழிங்க இது. கோழிங்க குஞ்சுங்க. இது நம்ம கோழிங்க குஞ்சுங்க பொன்றோம்.
சரிங்க.
மஞ்சக்கால் மஞ்சள் மூக்கில் ஒரு 4 கிலோ உடம்பு வருங்க. பட்டாவுங்க. இந்த ஸ்டெப்பில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது.
ம் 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 ம்.
இது வைப்ரேஷன் ஓவருங்க. ஒன்றும் ஃபுல் ரெடி கண்டிஷன் இல்லைங்க. இது 2 ட்ரெயில் பார்த்துட்டு பொட்டைக்கு நடத்துறதுனா பொட்டைக்கு நடத்தலாங்க, இல்லைன்னா சேல் பண்ணுறதுனா சேல் பண்ணலாங்க.
உடம்பு எப்படி இருக்குங்க?
உடம்பு இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா கண்ணு சுத்தம், கால் சுத்தம், ஃபினிஷிங்கு, நல்ல தேவையான நெட்டாப்பு, கொஞ்சம் ஆக்டிவ் வேறு நல்லா இருக்குங்க.
ம் ம். மஞ்சக்கால இருக்குங்களே, பிரச்சனை இல்லைங்களா?
ஏங்க அதுதாங்க தேவை.
ஆ ஆ ஆ.
எல்லாரும் பச்சை கலர்லேயே தானே வச்சுருக்காங்க. நம்மளுக்கு கொஞ்சம் எல்லோ கலர் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்லை மஞ்சக்கால் இருந்தால் வியாபாரம் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, அதனால கேட்குறேன்.
பர்ஃபார்மன்ஸுக்கு மட்டும்தாங்க விலையே தவிர காலுங்களுக்கு விலை இல்லைங்க.
ஓகே. சரி சரி.
ஆனால் இது நம்ம ஓன் பீடுங்க, மசாலுங்க.
ம்.
இது ஒரு 5 கிலோ சைஸ் வருங்க. தலைவர் மிக்சடுங்க.
வால்கட்டு ரொம்ப அருமையா இருக்குங்களே இதுல.
ஆனால் இது பழைய செட்டுங்க.
சரி சரிங்க.
இது நல்லா கொஞ்சம் வேகத்தில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க, ஒன்றும் பயப்பட தேவையில்லைங்க.
ஆ ஆ.
உதறிக்கு நல்லா இருக்குங்க.
சரிங்க. என்ன என்ன உடல் திடம் எவ்வளோ இருக்கும்?
இது நம்ம ஆனால் ஒரு 4.75 இருந்து ஒரு 5 கிலோ சைஸ் வருங்க.
ஆ
பட்டாதாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு 3 மாதம் ஆச்சுங்க.
கோழிக்கு போட்டாச்சுங்களா?
இப்போ ஒன்றும் போடலைங்க.
ஆ
கொஞ்சம் குறுங்கால் போட்டவங்களுக்கு போடலாங்க. இது நல்லா கொஞ்சம் ஹைட்டு நல்லா சுத்தபத்தமாக இருக்குங்க.
ஆ. நல்ல நிறம். அது எனக்கு பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட அந்த வால்கட்டு உண்மையாலுமே ரொம்ப அருமையா இருக்குது.
ஆமாங்க. நம்ம மக்கள் எதிர்பார்க்குற எண்ணத்தை பூர்த்தி பண்ணுங்க, அந்த மாதிரி இருக்குங்க பர்ஃபார்மன்ஸ்.
அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப அருமையா இருக்கு. இது யாரோட லைனேஜுங்க?
ஆனால் இது நம்ம கோழியும் குஞ்சுண்ணே.
நம்மளோட கோழிங் குஞ்சு தான், நம்மளோட லைனேஜ் தான் இது.
ஆமாங்க, கோழியும் குஞ்சு தாங்க. இது குட்டி சார் ஒன்று மிக்சடுங்க.
Okay okay okay. அண்ணா இது யார் செட்டு? இந்த கீரி பார்க்கறக்கே நல்லா இருக்கே.
ஆனால் இது நம்ம பழைய வரகுங்க. இது தம்பி அண்ணன் செட்டுங்க.
சரிங்க. தம்பி என்ன செட்டுங்களா?
ஆமாங்க, இதோட அப்பாவும் அவர்கிட்ட தான் இருக்குது.
சரிங்க சரிங்க.
அவர்கிட்ட குஞ்சு பண்ணிக்கிறதுனால அவருக்கு கொண்டு போய் கொடுத்தாச்சுங்க.
ஆ ஆ
அது ஒரு 2-3 எக்ஸ் வின்னரு.
Okay okay.
அது இது இப்போ ஒரு 3-3.5 கிலோ சைஸ் வரும்.
கொஞ்சம் இளம்பா தான் தெரியும்.
ஒரு 7 மாதம் பட்டாவுங்க.
7 மாதம் பட்டாதான் இது.
ஆமாங்க, ஒரு 3.5 கிலோ சைஸ் வருங்க.
ஓகே ஓகே. சரி சரி சரி.
இது கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இதோட விளையாட்டு திறன் வந்து அருமையாக இருக்கும் இல்லைங்களா? இது கொடுக்குறக்குங்களாண்ணா?
ஆனால் ஃபுல் ரெடி பண்ணி தான் நான் கொடுக்கணும்.
Okay okay. இப்போ கொடுக்குற மாதிரி இல்லை, கண்டிஷன் ஆனதுக்கப்புறம் தான்.
ஆமாம். ஆனால் இப்போ நம்ம மதிப்பீடு தெரியாது இல்லைண்ணா, அதனாலங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கோழி பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் இது நம்ம கோழி குஞ்சுங்க, நம்ம வடிவேலு செட்டுங்க.
சரிங்க. நல்ல சைஸ் திடகாத்திரமா தெரியுதுங்களே.
ஆனால் இது ஸ்டெப்லேயே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். 5 கிலோ உடம்பு வருங்க.
சரி சரி சரிங்க.
1.5 வருஷம் ஆச்சுங்க.
1.5 வருஷமாச்சு. கோழிக்கு போட்டிருக்குங்களா?
ஆமாங்க, கோழிக்கு போட்டிருக்குதுங்க மோல்டுங்க. அந்த ரெக்க ஃபினிஷிங் வரதுக்கு இன்னும் 2 மாதம் ஆயிருங்க.
சரி சரிங்க. Okay okay okay.
அதுக்கப்புறம் கொடுக்கணுங்க.
ஆ அருமையாக இருக்குங்க, அருமையாக இருக்குது. இது நிறமுமாகட்டும் அதோட சைஸும் அருமையாக இருக்குது.
நல்லா இருக்குங்க. அரும்பச்சை காலுங்க, அரும்பச்சை காலுங்க. நல்லா நெஞ்சு பகலையாட்ட ரெட்டை புட்டிங்க.
ஆ
நல்லா வெள்ளிக்கண்ணோட இருக்குங்கன்னு வைங்களேன்.
அதான் அதான். ஆனால் இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்க இந்த லைனேஜ் கோழிகளை பற்றி எல்லாம் காமிச்சிங்க, யார் யாரோட லைனேஜ் எல்லாம் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க, சரிங்க.
அதே மாதிரி உள்ளூர்லயும் வியாபாரம் பண்றீங்க, வெளி மாநிலங்களும் வியாபாரம் பண்றீங்க. இந்த வெளி மாநில வியாபாரிகளெல்லாம் வந்து எப்படி உங்களை தொடர்பு கொள்றாங்க? முதல் முதல்ல எப்படி நீங்க வந்து அவங்கள வந்து அணுகுறீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் அது எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு இதை நம்ம விற்காத பொருளுக்கு தாங்க விளம்பரம்.
சரிங்க.
நம்மளது நல்லா இருந்துச்சுன்னா அது காது வழியாக அங்கே போயிருங்க.
போயிரும்.
அது இல்லாமல் இதில் மெயினாக நான் வெளி மாநிலத்துக்கு இதுக்கெல்லாம் ஒரு சப்போர்ட்டுங்கிறதுக்கு நம்ம யூடியூப் சேனலுக்கார Pannaikkaran நிவாஸ் அவருக்கு ஒரு சப்போர்ட் ரொம்ப நமக்கு இருந்துச்சுங்க.
சரிங்க சரிங்க.
அப்புறம் இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்குங்க.
ரைட்டுங்க.
இப்போ 3வது முறையாக நம்மளை பேட்டி எடுத்திருக்கிறாப்புல.
ஆமா,
இப்போ 1.5 லட்சத்துக்கு மேலே ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கிறாங்க. அவங்க சப்போர்ட்டு நமக்கு ரொம்ப நிறைய இருக்குதுங்க.
உதவியா இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
சரிங்கண்ணா. ஆனா அது இந்த யூடியூப் எல்லாம் தாண்டிட்டு நம்ம வந்து வெளிமாநில வியாபாரிகளை தொடர்பு கொள்ளணும்னா ஏதாவது வழி இருக்குங்களா?
ஆனால் இது ஃபேமஸான தரமான பொருளாக இருந்தால், தரமான விளம்பரமோ, அதை கொடுக்குற பொருளோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தால் அவங்களோட நண்பர்கள் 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 நண்பர், ஆமாம், காது வழியாகவும் ரியலாகவும் அந்த பிளே கிரவுண்டில் ஒரு 100 பேர் இருப்பாங்க.
சரிங்க. ஓகே. சரிங்க. அப்படியே காது வழியா. சரிங்க. ஓகேங்க.
இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் யார் இருக்குது, எங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்க, இந்த மூலியமாக தான் வருமா தவிர நம்ம இன்ஸ்டாகிராமோ யூடியூப்போ இதெல்லாம் வச்சு மட்டும்தான் நம்ம முன்னுக்கு வரணுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க.
சரிங்க. வரும் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து ஒரு வழி, அவ்வளவுதான் இல்லைங்களா?
ஆமாங்க, ஒரு வழிமுறை நம்மளது மற்றவங்க எப்படி சொல்கிறதுன்னா, நம்மளது தனித்துவமாக தெரியுறது என்னென்னா, நம்மளுக்கு பெருவெட்டில் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குங்க.
ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வழிமுறை. சரிங்க.
இப்போ ஃப்ளையிங்கு, அதுவும் ஒவ்வொருத்தர் மக்கள் விரும்புறது தாங்க.
ஒவ்வொரு விளையாட்டு திறன் வந்திருக்குது இல்லைங்களா?
மக்கள் விரும்புறதுக்கு ஏற்ற மாதிரி தாங்க பொருள் கொடுத்தாகணும்.
ரைட்டுங்கண்ணா. ஆனா இப்போ நம்ம கிட்ட இருக்கிற இந்த பெருவெடை கோழிகளை பத்தி பேசணும் அப்படின்னா, கோழிகள் எல்லாமே வந்து ஜைஜாண்டிக்கா நல்ல உருவக்கட்டோட இருக்குது.
சரிங்க.
எப்படி இது எப்படி செலக்ட் பண்றீங்க? எப்படி வந்து கோழிக்கு சேவலுக்கு சூஸ் பண்றீங்க?
ஆனால்
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அந்த கோழிங்க லைனேஜுங்கிறது அந்த உடம்பு திறன், அழகு லட்சணம், அங்க லட்சணங்களை வச்சு நம்ம பர்ஃபார்மன்ஸ் முடிவு பண்ண முடியாதுங்க.
சரிங்க.
இப்போ நம்ம செட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு நான் 8 வருஷமாக செட் பண்ணது.
செட் பண்ணது.
இதில் எத்தனையோ ஃபெயிலு, எத்தனையோ எல்லாமே இருக்கும்.
ஓகே.
ஆனால் உண்டான செயல்திறன் இருக்காதுங்க. இதுங்கெல்லாம் தெரியும்.
கட்டாயமா கட்டாயமா.
ஒரு குயினை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அந்த லைனை செட் பண்ணி கலைக்கு அதில் தெளிகிறது குறைஞ்சபட்சம் ஒரு 5 வருஷம் இருக்குங்க.
சரிங்க. 5 வருஷமா அது ஆயிரும் இல்லைங்களா?
அந்த 5 வருஷமும் பொறுமை ரொம்ப வேணுங்க.
ஓகேங்க.
அது வரைக்கும் நோய் வராமல் நொடி வராமல் இதெல்லாம் பண்ணியிருந்தா மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்.
சரிங்க.
அப்பயும் சக்ஸஸ்ஃபுல்லுங்கிறதுக்கு பேச்சே இடம் கிடையாது.
இடம் கிடையாது.
முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்.
சரிங்க. நம்ம கோழிகளை பத்தி சொல்லுங்க. என்ன வெயிட் இருக்குது, எப்படி?
ஆனால் நம்மக்கிட்ட 3 கிலோ, 2.5 கிலோ, 4 கிலோ, 4.5 கிலோ, 5 கிலோ வரைக்கும் குயின் வச்சுருக்குறோங்க.
சரி. கோழியை 5 கிலோ வரைக்கும் வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க. குயின் நான் சேல் பண்ண மாட்டேன்.
சேல் பண்ண மாட்டீங்க.
ஏன்னா எதிர்பார்ப்பு இப்போ இது இந்த லைனேஜ் கொண்டு வந்து போட்டிருக்கிறோம், இப்போ காத்தியான் லைனேஜ் போட்டிருக்கிறோம், தலைவர் லைனேஜ் போட்டிருக்கிறோம்.
சரி சரி.
இதுக்கு அவங்கள மிக்ஸ் பண்ண இந்த மாதிரி எதிர்பார்ப்பு போய்கிட்டே தான் இருக்குமா தவிர இதுதான் ஸ்டாப் பண்ணு கிடையாது.
போய்கிட்டே தான் இருக்கு. ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப அருமையா சொன்னீங்க.
ஆமாங்க.
ஆனா இத்தனை ஆண்டு காலம் இந்த கோழி வளர்ப்புல என்னைக்கா இழப்புகளை சந்திச்சிருக்கீங்களா? அதுல இருந்து எப்படி மீண்டு வந்தீங்க? அதை சொன்னீங்கன்னா மத்த பண்ணையாளர்களுக்கு ஒரு ஒரு உத்வேகமா இருக்கும் இல்லையா?
ஏங்க அப்படின்னு இல்லைங்க, கொடுக்காத பொருளை காட்டாதீங்க.
சரிங்க
சரிங்களா? விலை சொல்கிறதும் கொஞ்சம் என்ன பண்ண சொல்லுங்க.
சரிங்க.
எச்சா கம்மியாக சொல்லி நமக்கு ரொம்ப இழுத்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அது ஏதோ ஒன்று ஆயிக்குங்க. இது வந்து பொதுவான கருத்து.
ஓகே. சரிங்க.
அதே லாபங்கிறது வந்து இயல்புங்க.
ம்
நம்ம லாப நோக்கத்தோட இதை செய்யறது இல்லை.
ம்.
இதை நம்ம சின்ன வயசுல இருந்து செஞ்சுட்டு இருக்கிறதுனால இதில் நஷ்டமானாலும் நம்ம மனசு தேத்திக்கிறதுங்க.
சரி. இல்ல அந்த மாதிரி நஷ்டம் அடைஞ்சிருக்கீங்களா?
ஏங்க ஏங்க உங்களுக்கு தெரியும் இல்லைங்க, போன வருஷம் அது என்ன காரணம்னு சொல்லக்கூடாதுங்க.
எவ்வளவு பொருள் இழப்புகள் ஏற்பட்டிருக்கு?
நண்பர்கள் யாரோ வராங்க, மருந்து வச்சு ஒரு ஆமாங்க, அப்போ 8 லட்ச ரூபா போச்சுங்க.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் இருக்கு. கிட்டத்தட்ட 8 லட்ச ரூபா காலி.
8 லட்ச ரூபா போச்சுங்க. நம்ம நண்பர்கள் நம்ம இந்த கார்த்திகெல்லாம் சொன்னோம் இல்லைங்க, அவங்க 2 குயின், இவங்க 2 குயின், 10 பொட்டைங்க நண்பர்கள் ஃப்ரீயாக கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஆமாங்க. கொடுத்து அதுல இருந்து தான் நம்ம மறுபடியும்.
கொடுத்து மறுபடியும் வச்சிருக்கிறோம். இதுல என்னன்னா அது நோய் தாக்கத்தால இழப்பீடு ஆகலை, அது மருந்து வச்சு விஷம் வச்சுக்கிறதுனால தான் நம்ம மெயினாக கண்டிப்பா அது யாருன்னு நமக்கு தெரியாது, இவங்க தான் இருக்கும்னு நம்ம கணிக்கவும் முடியாது.
ஓகே ஓகே. இந்த போட்டி பொறாமையினால நடந்தது. சரிங்க.
ஏன்னா நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க.
சரி. கட்டாயமா.
எத்தனை பல்ல எத்தனை இழப்புகள் வந்தாலும் நம்ம அந்த ஃபீல்டு விட்டு போக போறது இல்லைங்க.
சரிங்க. ஓகே.
நம்ம அங்க எங்கன்னு விட்டுருக்குறோம்ல, அது வந்து சேர்த்திக்கிறதுனால மறுபடியும் இப்போ 150 குயின் இருக்குது, 100 சாவல் இருக்குது.
ஆமா. ஆயிடுச்சு இல்லைங்களா? ஒரு வருஷத்துல அதை உருவாக்கிட்டோம் நம்ம.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா இழந்த பொருள் நல்ல பொருளுங்க.
கண்டிப்பா.
பணம் பிரச்சனை சம்பாரிச்சுக்கலாங்க. ஆனால் பொருள் அந்த லைனை சேர்த்துறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
சரிங்க. கஷ்டம், மன உளைச்சல்.
ஆனால் ஏங்க 100 சாவலில் 10 சாவல் செலெக்ஷன் பண்ணி வைப்போங்க.
சரி சரி
இந்த 10ல் 2 செலெக்ஷன் பண்ணி வைப்போம்.
சரி.
இந்த மாதிரி 40 உருப்படிங்க ஒரு மணி நேரத்தில் செத்துச்சுங்க.
ஆமா, புரியுது.
குமியுங்க, ரெக்கை அடிக்கும், அப்படியே செத்து போயிடும். அவ்வளோதான்.
அவ்வளவுதான். நல்ல வேளை அந்த இழப்புல இருந்து மீண்டு வந்துட்டோம் இல்லைங்களா?
எத்தனை இழப்பு வந்தாலும் இந்த தொழில் விட்டு நம்ம போகிறதில்ல. இதை கண்டு நம்ம என்ன சாப்பிட்றதுனா இதில் தான் நம்மளை அடையாளப்படுத்துனது இதுதாங்க.
சரி. ஓகே.
பசங்க பிள்ளைங்களுக்கு நல்லது கெட்டது பண்ணுறது இதில் தாங்க.
கட்டாயமா.
இதில் நட்டம் என்னங்கிற நஷ்டங்கிறதுக்கு இல்லைங்க, வரும் ஒன்று அப்படியே வண்டி போயிட்டு இருக்குது தான் பிள்ளைங்க.
ஓகே. வண்டி போயிட்டு இருக்கு. சரிண்ணா, இப்போ பட்டாக்கள் ஏதாவது கொடுக்கறதுக்கு விற்பனைக்கு ரெடியா இருக்குங்களா? என்ன தரத்துல இருக்குது, என்ன விலையில இருக்கு?
ஆனால் இருக்குன்னா நல்ல விலையிலிருந்து கம்மி விலையிலிருந்து எச்சு விலை வரைக்கும் இருக்குங்க.
சரிங்க.
அது தனிப்பட்ட புது ஆளுங்கள் நம்ம கொடுக்குறத இப்போ ரொம்ப குறைச்சிட்டோங்க.
குறைச்சிட்டோம். ஓகே.
என்ன காரணம்னா அவங்க வரவங்க ரொம்ப எதிர்பார்ப்போடு வராங்க.
சரிங்க.
நம்ம எவ்வளவு கொடுத்தோம்னா இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குமா அப்படின்னு அவங்களுக்கு நம்ம சொல்லி புரிய வச்சு, இப்போ நம்ம நெருங்கி நண்பருக்கு கொடுத்தங்க, ஒரு ஒரு நல்லது கம்மியாக கொடுத்துங்க.
சரிங்க. ஓகே. ம். Okay okay.
அவர் வாங்கிட்டு போய் சனிக்கிழமை சந்தைக்கு கொண்டு போவார், திங்கக்கிழமை சந்தைக்கு கொண்டு போவார்.
சரிங்க.
இதெல்லாம் போட்டு நொறுக்கி அதை தரத்தை குறைச்சிடுறது.
குறைச்சிட்றாரு.
அதனால் அருமை தெரியாதவங்களுக்கும் அந்த மாதிரி புது ஆளுங்களுக்கு நம்ம கொடுக்கறதில்ல.
கொடுக்கறது இல்ல.
இப்போ நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு நம்ம சொல்ல தேவையில்லை.
எத்தனை பட்டாக்கள் ரெடியா இருக்குங்க கொடுக்குற மாதிரி?
ஆனால் இப்போ ஒரு 30 பட்டாவும் இருக்குதுங்க கொடுக்குற மாதிரி.
கிட்டத்தட்ட ஒரு 30 பட்டாக்கள் வந்து ரெடியா இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. அதில் 30ல் ஒரு 15 புக்குங்க.
ஓகேங்க.
அது ஃபுல் ட்ரைனிங் பண்ணி அவங்கள கொடுக்கணும்.
ஓகே, தயார் பண்ணி கொடுக்குறீங்க.
அவங்களுக்கு ஏற்ற அதுக்கு ஏற்ற. ஆமாங்க. அது ஃபுல்லாக நமக்கு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு அவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
Okay okay okay.
ஆமாங்க.
ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு சந்திச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதங்களுக்கு அப்புறம் மீண்டும் உங்க கட்டுத்தரைக்கு வந்திருக்கேன், சந்திச்சிருக்கேன்.
கண்டிப்பாங்க.
நிறைய விஷயங்களை வந்து கலந்துரையாடணும்.
ஆமாங்க.
இது வந்து பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கும் கண்டிப்பா வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்.
கண்டிப்பாங்க.
என்னென்ன லைனேஜ் எல்லாம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். ஃபியூச்சர்ல அவங்க வந்து உங்ககிட்ட பிசினஸ் பண்றதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க. இதை நம்ம புது இளைஞர்கள் சொல்கிறது நான் இன்ஸ்டாகிராமில் கூட ஒன்று படிச்சுங்க.
சரிங்க.
முயலும் வெல்லும், முயல் ஆமையும் வெல்லும், ஆமையும் வெல்லும், ஆனால்
முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை வெல்லாது.
முயலாமை வெல்லாது அப்படின்னா இன்றைய இளைஞர்கள் லாபம் நஷ்டம் பார்க்காதீங்க, முயற்சி பண்ணுங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. சரிங்க. ஓகே.
லைனேஜுங்கிறத நாம உருவாக்குறது தானே தவிர அடுத்தவங்க உருவாக்கி வச்சிருக்கிறது அல்ல.
கட்டாயமா.
லாபம் நஷ்டம் வருங்க.
சரி.
இன்றைய இளைஞர்கள் யார் பேச்சும் கேட்காதீங்க.
ஓகே.
உங்க நல்ல போய் நல்ல விளையாட்டு திறனாங்கிறத வாங்குங்க, வளருங்க.
சரி. ஓகே.
எங்களோட ஆசீர்வாதம் எப்பயும் இருக்குது. நாங்கள் மட்டும் வாழணும்னு நினைக்க போகிறது இல்லை.
கட்டாயமான உண்மை.
இந்த இதில் நமக்கு தெரிஞ்சதை பற்றி சொன்னோம். நம்ம யார் மனசு குற்றப்படுத்துறதுக்கோ இல்லை நான் தான் தலை சிறந்தவனு அப்படி இல்லை. நமக்கு தெரிஞ்சு சொல்கிறேங்க.
அப்படி கிடையாது. நமக்கு தெரிஞ்ச அனுபவங்களை பகிர்ந்துக்கிறோம்.
ஆமாங்க. ஏதாவது தப்பா தவறா நண்பர்கள் பேசியிருந்தாங்களா பார்க்குற வீவர்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா கூட கோச்சிக்காதீங்க.
ஆனா இல்லடா, சதீசன் அப்படின்னாவே எல்லாருக்கும் உடனே ஞாபகம் வர்றது, எனக்கு பர்சனலா வர்றது என்னன்னா, ரொம்ப ஒரு தன்மையான மனிதர், ஒரு யதார்த்தமான பேச்சு, எந்த ஒரு ஒளிவு மறைவு இல்லாம ரொம்ப யதார்த்தமா பேசக்கூடியவர் அப்படின்னு தான் நாங்க எல்லாருமே பாக்குறோம்.
சரி,
ஸோ உங்களோட பண்ணை வந்து இந்த கட்டுத்தரையானது மென்மேலும் வளர நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறதா.
கண்டிப்பாங்க. ரொம்ப உங்க ஆதரவு என்னைக்கும் இருக்கணுங்க. சரி.
கட்டாயமானா மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.